நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InfoNet channel, the complete news portal.
chennai யில் வருகின்ற பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி All India Hair and Beauty Association சார்பாக All India Hair and Beauty Association South India Awards two thousand nineteen first edition Chennai Trade சென்டரில் நடைபெறுகிறது. இதில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண் அழகுக்கலை நிபுணர்கள் பங்கு பெறுகின்றனர். இது குறித்து All India Hair and Beauty Association Tamil Nadu general secretary Vasanthi Shankar கூறியதாவது.
என்னோட பேர் வசந்தி சங்கர். நான் யூனிவர்சல் பியூட்டி ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுடைய மேனேஜிங் டைரக்டர். அது இல்லாமல் வந்து All India Hair and Beauty Association, எங்கள் இண்டஸ்ட்ரிக்காக அசோசியேஷன் இருக்குது. அது பெரிய, அதாவது பேன் india லெவலில் இருக்குது. அந்த அசோசியேஷன் சிக்ஸ்டீன் ஸ்டேட்ஸில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் வந்து லெவன் சாப்டர், லெவன் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற ஒரு அசோசியேஷனு. இந்த அசோசியேஷனில் coming December and seventeen and eighteen trade சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் உமன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப ப சந்தோஷமான ஒரு விஷயம் அது, உமன்ஸ் வராங்க அப்படின்றதுக்காக. அவர்களுக்காக இந்த இண்டஸ்ட்ரிக்காக போட்டிகள், அதுக்கப்புறம் வந்து awards, ரிவார்ட்ஸு, அந்த அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த ப்ரோக்ராமுக்கு வருகை தரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி சம்மந்தமான காஸ்மெட்டிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான தொழில் தொடங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் எல்லாமே அங்கே வந்து இருக்கும். ஸோ that புதுசாக கற்றுக்கிறவங்களும் சரி, அழகுக்கலை நிபுணர்களாக இருந்தாலும் சரி, இதில் வந்து அனுபவம் உள்ளவர் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் கலந்து கொள்ளும் ஒரு மிகப்பெரிய மாபெரும் வெற்றிகரமான ஒரு சங்கத்துடைய ப்ரோக்ராமில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. வாருங்கள், அனைவரும் அன்று சந்திப்போம். மறந்து விடாதீர்கள், வருகின்ற டிசம்பர் மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி chennai ட்ரேட் சென்டரில் All India Hair and Beauty Association மற்றும் chennai professional பியூட்டியும் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் வெற்றி வெற்றிகரமான ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை தரும் அனைவரையும் உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு eight seven five double four zero double nine seven four என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.